Welcome to Saran Feast Vlog channel. அந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபீஸ் தான் நம்ம வந்து போடுவோம். அதில் இன்றைக்கி நம்ம உளுந்து வறுத்து அதை உளுந்து பவுடர் பண்ணி நம்ம வந்து அதில் ஏதோ ரெசிபீஸ் பண்ண போகிறோம். அதுக்கு உளுந்த பருப்பை நல்லா சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப தீயிற மாதிரி வறுத்துட்டோன்னா கசப்பாயிரும், நம்ம செய்கிற சாப்பாடு வந்து நல்லா இருக்காது. ஸோ நம்ம அதுக்கு வந்து உளுந்து வந்து நிறையா பங்கு போட்டுக்கோங்க. பச்சரிசி வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து வெயில் அடித்தா வெயிலே காய வச்சுக்கலாம். இல்லைனா எண்ணெய் சட்டியில் இந்த மாதிரி லைட்டாக அப்படி சூடு பண்ணி நம்ம உளுந்தோட சேர்த்து கொட்டிடலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம மிஷினில் அரைச்சிக்கலாம். இதுதாங்க உளுந்த மாவு. இந்த உளுந்த மாவை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. நைஸாக அரைச்சி நல்லா ஜலிச்சு ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுருங்க. இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து உளுந்து புட்டு நம்ம பண்ண போகிறோம். உளுந்து புட்டுக்கு வந்து நம்ம மாவு இப்போ எடுத்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, சால்ட் வந்து அந்த கொஞ்சோண்டு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு கரண்டி யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம உளுந்து புட்டு தான் பிசைய போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நார்மல் பச்சை தண்ணி தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம புட்டுக்கு பிசைகிற மாதிரி அதை வந்து நம்ம பிசையணும். பிசைகிறப்பே நல்ல ஒரு வாசம் நல்லா வரும். அந்த உளுந்தோட ஃப்ளேவர் வறுத்து போட்டிருக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும். இது எலும்புக்கு, வயது வந்த பெண்களுக்கு, ரொம்ப அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். வாரத்துக்கு 2 நாள் இதை கண்டினியூஸாக எடுத்துகிட்டே வாங்க. முதுகு வலிங்கிறதே சுத்தமாக இல்லாமல் போயிடும். உடனே இது வந்து நமக்கு தெரியாது. நீங்கள் இதை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வரப்போ தான் அதோட பெனிஃபிட் நமக்கு தெரியும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பிசையுங்க. கட்டி இல்லாமல் நம்ம உடச்சி உடச்சி பிசையணும். எது வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றணும்னா நம்ம வந்து கையில் பிடிக்கிறப்ப கொஞ்சம் நல்லா பிடிக்கிற மாதிரி மாவு ஈரப்பதமாக வரணும். ஸோ அந்த ஈரப்பதமாக வரப்போ தான் நம்ம வேக வைக்கிறப்ப நல்லா வெந்து வரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து அந்த உளுந்து மாவை வந்து நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். உப்பு அதிகமாக போடாதீங்க. நம்ம ஸ்வீட் போட்டு தான் அதில் பண்ண போகிறோம். அதனால் உப்பை வந்து அதிகமாக போடாதீங்க. இங்கே பாருங்கள், இப்போ பிடிச்சா அந்த மாதிரி வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம உளுந்து நல்லா அந்த பவுடரை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ புட்டுக்கு வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி அடித்தட்டு போட்டுக்கோங்க. புட்டு துணின்னு தனியாக வச்சுருந்தா அதை காட்டன் துணி நல்லா ஈரமாக நனைச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் உளுத்த மாவை நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த மாவை அப்படியே அதில் அள்ளி வச்சுட்டு எல்லாத்தையும் பக்கமும் மூடிடுங்க. வேர்வை தண்ணி விழுந்துச்சுன்னா அப்புறம் மாவு வந்து அப்படியே தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள். சப்போஸ் வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு நைஃப் எடுத்து இப்படி விட்டு பார்த்தீங்கன்னா அதுவே தெரியும். இன்னொன்று வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கும். உளுந்து வந்து வெந்ததுக்கப்புறம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நாட்டு சர்க்கரை இல்லை ஜீனி, தேங்காய் பூ, ஏலக்காய் பவுட்ரு, நெய் இல்லை நல்லெண்ணெய் எது வேணாலும் விட்டுட்டு நல்லா கிண்டி நம்ம வந்து சூடாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது எல்லா குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க. நம்மளும் பெரியவங்களும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதில் இன்னொரு ரெசிபி வந்து உளுத்தங்களி கிண்டுறது. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிஸ் தான். இதையும் நம்ம வந்து இந்த மாதிரி உளுத்த மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் பண்ணிக்கலாம்.
மாவு மட்டும் நம்மளுக்கு ரெடியாக இருந்தால் போதும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உளுத்த மாவு எடுத்துக்கோங்க. ஒரு களி கிண்டுறதுக்கு தகுந்த மாதிரி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு, இதுலேயே உப்பு நிறையா போடாதீங்க. உளுத்தம் கஞ்சியாக சாப்பிட்றவங்களுக்கு உப்பு கொஞ்சம் கூட போட்டு நீங்கள் களி மாதிரி கிண்டி கரைச்சி குடிக்கலாம். நான் வந்து களிக்கு வந்து சர்க்கரைலாம் வச்சு சாப்பிட்றதுனால உப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக கம்மியாக போட்டிருக்கேன். இதையும் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு தண்ணியாக எடுத்துக்கோங்க. நம்ம கையில் பிசைஞ்சிட்டு நம்ம அடுப்பில் வச்சு கிண்டுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டி கட்டியாக ஆகாது சீக்கிரமாக. ஸோ அது கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி, தண்ணி வந்து இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, தாராளமாக நல்லா ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தேவையில்லை, நம்ம மாவுக்கு தகுந்த மாதிரி ஓரளவு நம்ம இது மீடியமாக அப்படி ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு கையில் தண்ணியாக இருக்கணும், அவ்வளோதான். இதை அடுப்பில் வந்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பயுமே எல்லாருமே களி கிண்டியிருப்போம் வீட்டில். ஸோ வந்து அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டுங்க. அப்போ தான் அந்த மாவு நல்லா வெந்து நல்லா சூப்பராக அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரும். வேகமாக வச்சு நம்ம கிண்டுறப்ப அது வந்து சீக்கிரமாக அந்த மாவு வந்து வெந்து இதாக இருக்காது, நல்லா அல்வா மாதிரி வராது. ஸோ அப்பப்போ இது பாருங்கள், அந்த தண்ணி வந்து இஞ்சினதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த களியை வந்து கிண்டணும். கை விடாமல் கிண்டுங்க, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும் களி. களி வந்து நம்ம கையில் இப்போ ஒரு தண்ணி தொட்டு இப்படி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். ஸோ அந்த அளவு லெவலுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து களியை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டுறப்ப அந்த மாவு நல்லா வெந்து வரும். கொஞ்சம் மாவு போட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நிறைய மாவு நல்லா வெந்து வரப்போ நிறையா வரும். இதுவுமே உடம்புக்கு நல்லது. இதையுமே நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் எடுத்துக்கலாம், ஒரு நாள் விட்டு டெய்லி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் இதுமாதிரி சத்தான உணவுகளை வந்து இடையில இடையில எடுத்துக்கோங்க. சத்து மாவு, உளுத்தங்களி, கேழ்வரகு, ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப நமக்கு இந்த நாள் பட்டு இந்த எலும்பு சம்மந்தமாக வர எல்லா வலிகளும் நம்மளுக்கு வந்து இது பெனிஃபிட் தரும். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜங்க் ஃபுட்டெல்லாம் அறிமுகப்படுத்தாமல் இதேமாதிரி வீட்டிலே நம்மளுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வகையில் நம்ம செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இப்போ உளுத்தங்களி மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு தட்டில் வச்சு நம்ம வந்து நல்லெண்ணெய், நாட்டு சர்க்கரை வச்சு ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சு அல்வா மாதிரி உள்ளார போயிடும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.